பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீங்க என்று நான் நம்புகிறேன். நாம் துதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். நாம் கூப்பிடும் பொழுது நமக்கு பதில் கொடுக்கிற தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவே நம்பியிருக்கிறவர்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதும் இல்லை, ஏமாற்றம் அடைவதும் இல்லை. கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்கும் பொழுதுதான் இப்பேற்பட்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இதோ கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை என்ன என்று பார்ப்போமா? ஏசாயா 61ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சன்னதி என்று அறிந்து கொள்வார்கள் என்று எழுதியுள்ளது. அவர்களை பார்க்கிலும் என்றால் என்ன? உலகத்தாரை பார்க்கிலும் நாம் விசேஷித்தவர்களாக காணப்படுகிறோம். ஏன் நாம் விசேஷித்தவர்களாக காணப்படுகிறோம் என்றால், நாம் மகாராஜாவினுடைய பிள்ளைகள். மகாராஜாவினுடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் சொந்த இரட்சகராய், நம் சொந்த தகப்பனாய் இயேசப்பாவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய பிள்ளைகளாக நாம் முத்திரையிடப்படுகிறோம். அவருடைய பிள்ளைகளாக அவருடைய ஞாபக புஸ்தகத்திலே நாம் பேரெழுதப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். இப்படி இருக்கும் பொழுது நாம் மகாராஜாவினுடைய பிள்ளைகள் அல்லவா? கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் எப்பொழுதும் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவை வணங்கினால் பல ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரும் என்று ஒரு தவறான எண்ணம் நமக்குள்ளே வர வேண்டாம். அதற்கு முன்னதாக பொண்ணு தங்கம் ஒரு உருவத்தை அமைப்பதற்கு முன்னதாக எப்படி நெருப்பில் சுடப்படுகிறார்களோ அப்படியாக நம்முடைய வாழ்க்கை பல சோதனைகளை கடந்து வர ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
பல வேதனைகளை, பல துக்கங்களை நாம் அனுபவிக்கக்கூடிய தருணம் ஏற்படும். அவைகளெல்லாம் என் தேவன் என்னோடு இருக்கிறார், நான் பயப்படேன், சாத்தான் எனக்கு என்ன செய்ய முடியும், சாத்தானால் ஏவப்பட்ட மனிதர்கள் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, என் தேவனோடு நான் இருக்கிறபடியினாலே நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்று விசுவாசத்தின் நம்பிக்கையோடு நாம் வாழும்பொழுது எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை, எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை மனிதர்கள், உலகத்தார் நம்மை வியந்து பார்க்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் என்பதில் சந்தேகமில்லை. அதனால கடந்த நாளிலே நாம் என்ன பார்த்தோம்? என்னை நோக்கி கூப்பிடு மகனே, என்னை நோக்கி கூப்பிடு மகளே, அப்பொழுது உனக்கு எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று நேற்றைய தினம் பார்த்தோம் அல்லவா? அதே தொடர்ச்சியாக கர்த்தர் பேசுகிற வார்த்தை, உலகத்தாரை பார்க்கிலும் என் மகனே, என் மகளே, நீ என் பார்வையிலே விசேஷித்தவள், விசேஷித்தவன். அதனால ஒன்றுக்கும் கவலைப்படாதே. எனக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, என் தாய் தகப்பனை நான் பொறுப்போடு கவனித்துக் கொள்ள எனக்கு ஒரு வேலை கிடைக்கலையே, நான் மற்றவர்கள் மத்தியிலே ஆசீர்வாதமாய் வாழ என்று துக்கப்படாதே. அவரை நோக்கி கூப்பிடு. அப்பொழுது கர்த்தர் உனக்கு எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களை வெளிப்படுத்துவார். இயேசுவே, நான் இன்டர்வியூக்கு போக வேண்டும், நான் எந்த ஆஃபீஸில் இன்டர்வியூக்கு போக வேண்டும் என்று நீர் எண்ணுகிறீரோ அதை எனக்கு வெளிப்படுத்தும் என்று அவரிடத்தில் கேள். அப்பொழுது உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். பெற்றுக்கொள்வீர்களா? அவரை நோக்கி பார்த்து ஆசீர்வாதங்களை அனுபவியுங்கள். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.